Hello friends, welcome to SAMAYALROOM. இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் செய்யலாம், வெரைட்டி ரைஸு. இது வந்து நான் வெள்ளை சாதத்தை வடிச்சிட்டு வெரைட்டி ரைஸ் மாதிரி தக்காளி சாதம் செய்ய போகிறேன். இது ரொம்ப சாதம் மட்டும் வடிச்சிட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். வத்தல், மிளகா வத்தல் நீட்ட நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு தாளிச்சிடலாம். அடுத்தது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி சாதத்துக்கு தக்காளி வந்து ரெண்டு எடுத்திருக்கேன் பொடியாக. இப்போ வந்து மிளகாத்தூள் போடுறேன். மிளகா வத்தல் ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம், போதும். இது நல்லா வந்து பச்சை வாசனை போகட்டும். நல்லா வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒயிட் ரைஸு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் மட்டும் வடித்து வச்சிட்டோம்னா இது மாதிரி செஞ்சிட்டோம்னா இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து டைரெக்டாக வந்து அரிசியை வந்து குக்கரில் போட்டு செய்கிறத விட இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த தக்காளி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா வந்து வெள்ளை சாதத்தை போட்டு கிளறிடணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி சாதம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை சமையல் ரூமுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மேலே வந்து கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதான். மேலே வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக தூவிடணும். கொஞ்சம் வித விதையாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கனாக்கா இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு, இலை இருந்துச்சுனாக்கா இந்த இலையை இப்படி போட்டு தம் போடுற மாதிரி இந்த மூடியை போட்டு இப்படி மூடிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருந்துச்சுனாக்கா அதுலேயே வந்து அந்த சாதம் வந்து புழுங்கி நல்லா வந்து வெந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து புழுங்கி நல்லா வெந்திருக்கும். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தம் போட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து அந்த இலையை வச்சு மூடி நல்லா பரப்புன மாதிரி மூடிட்டு நம்ம வந்து மூடியை போட்டு மூடினோம்னாக்கா எல்லா சாதமும் ஒன்றா வந்து வெந்து புழுங்கி நல்லா வந்து சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.